200க்கும் மேற்பட்ட யமகா ஆர்வலர்கள் கலந்து கொண்ட டிராக் டே நிகழ்ச்சி கோவை கரி மோட்டார் ஸ்பீட்வேயில் நடந்தது. India Yamaha Motors private limited கோவையில் உள்ள கரி மோட்டார் ஸ்பீட்வேயில் தனது வாடிக்கையாளர்களுக்காக ஒரு தனித்துவமான டிராக் டே நிகழ்வை ஏற்பாடு செய்தது. The Call of the Blue brand முன்முயற்சியின் ஒரு முக்கிய அங்கமான இந்த நிகழ்வில் கோவை மற்றும் அதன் சுற்றுப்புறத்தை சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட யமகா ஆர்வலர்கள் மற்றும் 300க்கும் மேற்பட்ட யமகா உரிமையாளர்கள் கலந்து கொண்டனர். இது ஒரு குறிப்பிடத்தக்க வெற்றியை குறிக்கிறது. இந்த நிகழ்வில் யமகாவின் R3, MT-03, R15 மற்றும் MT-15 மாடல்களின் உரிமையாளர்கள் மற்றும் ஆர்வலர்கள் ஒன்றிணைக்கப்பட்டனர். அவர்கள் கட்டுப்படுத்தப்பட்ட சூழலில் டிராக் ரைடிங் அடிப்படைகளை அறிமுகப்படுத்தினர். பந்தய கோடுகளை புரிந்து கொள்வது, உடல் நிலைப்படுத்துதல், சாய்ந்த கோணங்கள், த்ரோட்டில் கட்டுப்பாடு மற்றும் முற்போக்கான பிரேக்கிங் போன்ற அத்தியாவசிய டிராக் ரைடிங் திறன்களை உள்ளடக்கிய விரிவான முன் ரைடு விளக்கத்தை பங்கேற்பாளர்கள் மேற்கொண்டனர். இது ரேஸ் சர்க்கியூட்டில் அதிக நம்பிக்கையுடனும் பாதுகாப்பாகவும் சவாரி செய்ய உதவுகிறது. இந்தியாவில் 1 மில்லியன் R15 பைக்குகள் உற்பத்தி செய்யப்பட்டதை கொண்டாடும் விதமாக பங்கேற்பாளர்கள் VR 1 million போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பை பெற்றனர். இதன் மூலம் Yamaha R3, Yamaha R15, Yamaha Fascino மற்றும் பல அற்புதமான பரிசுகளை வெல்லும் வாய்ப்பு கிடைத்தது. யமகா R3 மற்றும் MT-03 ஆகியவற்றின் பாதையில் சோதித்து பார்ப்பதற்கான பிரத்யேக வாய்ப்பும் ரைடர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த பாதைக்காகவே உருவாக்கப்பட்டு மோட்டார் சைக்கிள் ஓட்டுதல் உற்சாகத்திற்காக வடிவமைக்கப்பட்ட R3 அதன் கூர்மையான சுறுசுறுப்பு மற்றும் உயர் புத்துயிர் செயல்திறன் ஆகியவற்றில் ஈர்க்கப்பட்டது. அதே நேரத்தில் MT-03 அதன் ஆக்ரோஷமான ஸ்டைலிங் மற்றும் முறுக்கு விசை நிறைந்த தன்மையுடன் சுற்றுக்கு மூல தெரு சக்தியை கொண்டு வந்தது. இந்த நேரடி அனுபவம் பங்கேற்பாளர்கள் பாதுகாப்பான கட்டுப்படுத்தப்பட்ட அமைப்பில் ஒரு பந்தய பாதையில் யமகாவின் செயல்திறன் இயக்கப்படும் இயந்திரங்களின் திறன்களை முழுமையாக ஆராய அனுமதித்தது. கூடுதலாக யமகா அப்பரேல் மற்றும் அசசரிஸ் காட்சிப்படுத்துதல் பங்கேற்பாளர்களுக்கான ஒட்டுமொத்த உற்சாகத்தை அதிகரிக்கும் ஒரு பிரத்யேக புகைப்பட ஒப்பனை மண்டலம் உள்ளிட்ட பல ஈடுபாடுகளுடன் கூடிய செயல்பாடுகள் தடையின்றி ஒருங்கிணைக்கப்பட்டன. இந்த நிகழ்வு ஆழமான வேரூன்றி பந்தய பாரம்பரியத்துடன் கூடிய ஒரு மின்னூட்டும் பிராண்டாக அதன் உலகளாவிய அடையாளத்தை வலுப்படுத்தும் யமகாவின் தொடர்ச்சியான முயற்சிகளின் ஒரு பகுதியாகும். நீலப்பாதை தின செயல்பாட்டின் அழைப்பு மூலம் யமகா இந்தியா முழுவதும் பரந்த பார்வையாளர்களுடன் ஈடுபடுவதையும் புதுப்பிக்கப்பட்ட 2025 வரிசையான உற்சாகமான ஸ்டைலிஷ் மற்றும் ஸ்போர்ட்டில் இருசக்கர வாகனங்களையும் விளம்பரப்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது.